அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அதிகம் சிரிப்பது பற்றி அண்ணலாரின் எச்சரிக்கை. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வந்து கொண்டிருந்த பொழுது சஹாபாக்களில் சிலர் சப்தமிட்டு சிரித்து கொண்டிருந்தார்கள். பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்து கொண்டிருந்ததைக் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் மரணத்தை அதிகமாக நினைவு கொள்வீர்களானால் நான் காணக்கூடிய இந்த நிலை உங்களுக்கு ஏற்படாது. எனவே நீங்கள் மரணத்தை அதிகமாக நினைவு கொள்ளுங்கள். ஏனெனில் கப்ராகிறது ஒவ்வொரு நாளும் இவ்வாறு சப்தமிட்டு கொண்டே இருக்கிறது. நான் ஆதரவற்ற வீடாக இருக்கிறேன், நான் தனிமையின் வீடாக இருக்கிறேன், நான் மண் வீடாக இருக்கிறேன், நான் புழுக்களின் வீடாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மூமினான மனிதர் ஒருவர் கப்ரில் அடக்கப்பட்டால் அந்த கப்ராகிறது, உன்னுடைய வரவு நல்வரவாகட்டும், மிக நல்லது, நீ வந்து விட்டாய். பூமியின் மீது நடனமாடிக் கொண்டிருந்தவர்களில் நீ எனக்கு மிக பிரியமானவனாக இருந்தாய். இன்று நீ என்னிடம் வந்திருக்கிறாய். இப்பொழுது நான் உன்னிடம் நடந்து கொள்ளும் நல்ல முறையை நீ காணப்போகிறாய் என்று கூறும். பிறகு அது அவருடைய பார்வைக்கு எட்டும் அளவுக்கு விசாலமடைந்துவிடும். மேலும் சொர்க்கத்தின் வாசல் ஒன்று திறக்கப்பட்டு அதன் வழியாக சொர்க்கத்தின் தென்றலும் நறுமணமும் வீசிக்கொண்டே இருக்கும். இதற்கு மாறாக தீமை புரிந்த மனிதன் கப்ரில் அடக்கப்பட்டால், என்னுடைய வரவு தீயதாகட்டும், நீ இங்கு வந்தது உனக்கு கேடாக ஆகிவிட்டது. பூமியின் மீது நடனமாடிக் கொண்டிருப்பவர்களில் நீ எனக்கு மிக வெறுப்பானவனாக இருந்தாய். நீ இன்று என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய். நான் உன்னிடம் நடந்து கொள்ளும் முறையை இப்பொழுது நீ காணப்போகிறாய் என்று கப்ரு கூறிய பின் அவனுடைய இரு விலா எலும்புகளும் ஒன்றோடொன்று சேர்ந்து கொள்ளும் அளவுக்கு அது அவனை நெருக்கும். பிறகு 70 பாம்புகள் அவன் மீது சாட்டப்படும். அவை எத்தகைய கொடிய பாம்புகள் என்றால், அவற்றில் ஒரு பாம்பு இந்த பூமியின் மீது மூச்சு விடுமானால் அதன் விஷத்தால் இந்த பூமி முழுவதிலும் உள்ள புற்பூண்டுகள் எல்லாம் கருகிவிடும். அத்தகைய 70 பாம்புகள் கியாமத் நாள் வரை அவனை கொத்தி வேதனை செய்து கொண்டே இருக்கும் என்று கூறிய பின் கப்ராகிறது சொர்க்கத்தின் ஒரு பூங்காவனமாக இருக்கும் அல்லது நரகத்தின் ஒரு படுகுழியாக இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.